Hi, good morning. The S P channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் கூட நான் ஆயில் சேர்த்த போகிறதில்ல. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும், இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து லேஸ் அவல் கூட எடுத்துக்கோங்க. இதை நல்லா நம்ம பொரியறது மாதிரி நல்லா வறுத்துக்கணும். அவல் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி கைவிடாத நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நம்ம கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. அவல் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம ஒரு ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றி இதை ஆறிட்டு இருக்கட்டும். சுடுது, கை சுடுது, அதனால தான் நான் கை இதில் தள்ளுறேன். இது ஆறிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம எந்த கிண்ணத்தில் வந்து நம்ம அவல் எடுத்தோமோ அதே கிண்ணத்தில் வந்து நம்ம வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைய விட்டுடலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லம், அதனால் இதை ஃபில்டர் பண்ண வேண்டிய தேவையில்லை. இதில் எது எந்த தூசியுமே இல்லை. இது நல்லா கரைஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து அவல் ஆறி இருக்கும், இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அவளோட ஒரு நாலு ஏலக்காய் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் வாசனைக்காக. பாருங்கள், நம்மளுடைய வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. அவளும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து அவல் பவுடர் வந்து இதோட கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கிளறிக்கலாம். ஃபஸ்ட்டு கொட்டும்போது கட்டி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கட்டியெல்லாம் தானாகவே கரைஞ்சிரும். நாம் எந்த கலக்கி விட்டாவே போதும், அதே கரைஞ்சிரும். ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். கரண்டி வச்சு க நம்ம கிளறி விட்டாவே அதே கரைஞ்சிரும். கட்டி இருக்கிற மாதிரி தான் தெரியும். பாருங்கள், நான் ஒன்றுமே பண்ணலை, கரண்டியில் தான் கலக்கிறேன். அதே தானாக நல்லா கரைஞ்சிரும். பாருங்கள், எல்லாமே நல்லா அந்த கட்டி எதுவுமே இல்லை. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் தான் எடுத்துக்கிறேன். ரெண்டு இந்த அவளுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் நமக்கு தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறிக்கணும். நம்ம அவல் வந்து இந்த தேங்காய் பாலை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். தேங்காய் பால் சேர்த்துறதுனால நம்ம எந்த ஆயிலுமே சேர்த்த வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியான ஸ்வீட் ரெசிபி தான் இது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பாருங்கள், நம்ம ஊற்றின தேங்காய் பால் எல்லாமே இழுத்துருச்சு. இன்னொரு கப் அளவுக்கு தேங்காய் பாலும் நம்ம இதை ஊற்றிக்கலாம். மொத்தமே இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு வந்து தேங்காய் பால் தேவைப்படும். ஒரு கப் அவலுக்கு இந்த ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பாலும் ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லமும் தேவைப்படும். இந்த தேங்காய் பாலும் நல்லாவே அது இழுத்துரும். தேங்காய் பால்லையே தான் நல்லா அவல் வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். கட்டி வந்துடும் அப்படிங்கிற பயம்லாம் இல்லை, நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ வெல்லமும் இருந்தால் போதும், டக்குன்னு இந்த ஸ்வீட் ரெசிபி டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தேங்காய் பால் எல்லாமே இழுத்துருச்சு. அஞ்சு நிமிஷம் போல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த தேங்காய் பால்லேயே அவ்வளோ நல்லா வேகட்டும். பாருங்கள், எல்லாமே கம்ப்ளீட்டாக இழுத்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பத்து பாதாம் பருப்பை வந்து நல்லா துருவி எடுத்துக்கிறேன். துருவி எடுத்து பாருங்கள், இதோட சேர்த்திக்கலாம். இது ச அப்போ அங்கொன்று இங்கொன்றுமா வாயில் கட்டி போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் நமக்கு தேவைப்படும். ஃபஸ்ட்டு அரை ஸ்பூன் இதில் சேர்த்திக்கலாம். இது நல்லா இழுத்துட்டு வாட்டி திரும்ப இன்னொரு அரை ஸ்பூன் சேர்க்க வேண்டி வரும். மொத்தமே ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இது வந்து நல்லா ஒட்டாத வரும். நல்லா அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நெய் தடவின பிளேட்டில் மாட்டிக்கலாம். மாட்டி இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறின வாட்டி நம்ம சில க ஸ்லைசஸ் போட்டுக்க வேண்டியது தான். நம்மளுடைய அவல் ஸ்வீட் வந்து கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ச நல்லா மட்டம் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. அப்போ தான் நம்ம ஸ்லைசஸ் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த அஞ்சு நிமிஷம் போல் ஆறிட்டு இருக்கட்டும், அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இன்னொரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். அந்த பிளேட்டை மேலே வச்சு அப்படியே கமுத்திக்கிட்டாவே போதும், ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் சும்மா லைட்டாக தட்டினாவே போதும். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சுன்னு. இது செய்யும்போதே சாப்பிடணுங்கிற ஒரு ஆசையை தூண்டும். அவ்வளோ ஒரு நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஸ்வீட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட்டிங் பண்ணிக்கலாம்.
நான் இன்றைக்கி டைமண்ட் ஷேப்பில் தான் போட்டுக்கிறேன். ஈஸியான இந்த ரெசிபி வந்து நம்ம ஆயில் எதுவும் சேர்த்தலை, நெய் கூட அதிகமாக சேர்த்தலை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. இதை நான் வந்து பிளேட்டிங் பண்ணிக்கிறேன். நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.